பிக் பாஸ் நிகழ்ச்சியோட பதினேழாவது நாளோட இன்னைக்கு பதினாறாவது நாளோட ஸ்மால் ரீவெண்டோட காட்டிக்கிட்டு இருக்காங்க. நேத்து நடந்த சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹார்த்தி அந்த இடத்துல ஓட்டு கேட்டதுனால ஹார்த்தி, காயத்ரி, ஸ்நேகன் இவங்க பண்ண பிரச்சனையை தான் போட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. பதினேழாவது நாள் வந்துட்டு ஜில்லா படத்துல இருந்து எப்ப மாமா மாமா ட்ரீட்டு அப்படின்ற பாட்டோட ஆரம்பிக்குது. எல்லாருமே செம்மையா குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஓவியா அவுட்ஸ்டாண்டிங்கா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உள்ள சமைச்சுக்கிட்டு ஜூலி போடுற ஆட்டத்தை ரைசா பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நமிதா எந்த டான்ஸுமே போடல, சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. ஜூலியும் ஓவியாவும் செம்மையா இன்னைக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க. ரைசா அதை ரொம்ப பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டே கால் மணிக்கு குக்கிங் டீமை தனியா கணேஷ் கூப்பிட்டு அவங்கள பாராட்டுறாரு. நீங்க நல்லா சமைக்கிறீங்க, இதே மாதிரி பண்ணுங்க, ரொம்ப நல்லா பண்றீங்க அப்படின்னு அப்ரிசியேட் பண்றாரு. அதுக்கப்புறம் ஒரு எட்டரை மணிக்கு சக்தியும் காயத்ரியும் உட்காந்து ஆர்த்தியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆர்த்தி வந்து நேற்று நைட்டு என்கிட்ட சொல்றா, நேற்று நடந்தது தப்பு தான், எல்லாருமே ஃபேக்கா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு பேசினதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தனியா ஸ்நேகன் வீடு கூட்டிட்டு இருக்கிறாரு. ஸ்நேகன் டீம்ல இருக்கிற ஆர்த்தி வீடு கூட்ட வரல, அதை பத்தி சக்தி கிட்டையும் வையாபுரி கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு ஸ்நேகன். அதுக்கப்புறம் பசர சவுண்ட் வருது. ஆரவ் போய் உள்ள பாக்குறாரு, உள்ள கோலம் மாவு இருக்கு. என்ன டாஸ்க்னா மூணு டீம்ல இருந்து ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு டெய்லியும் கோலம் போடணும். ஃபர்ஸ்ட் நாள் ஆர்த்தி கோலம் போடுறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி அப்படி இங்க ஒரு புள்ளி அங்க ஒரு புள்ளின்னு சொல்லிட்டு விளக்கு கோலம் போட்டு நல்வரவு அப்படின்னு எழுதுறாங்க. பத்தே கால் மணிக்கு சக்தி வந்துட்டு ஆரவ் கிட்டையும் ஸ்நேகன் கிட்டையும் அவரோட வரலாறை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு. என் மகன் எப்படி பிறந்தான், அவனை நான் ஃபர்ஸ்ட் எப்படி போய் பார்த்தேன், கையில ரொம்ப குட்டியா இருந்தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பத்தரை மணிக்கு முதுகு வலி தாங்க முடியாம ஜூலி படுத்துக்கிட்டு இருக்காங்க. காயத்ரி அவங்களோட முதுகு வலியை சரி பண்றேன்னு சொல்லி நெட்டை எடுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை உட்காந்து நமிதா, ரைசா எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு டாஸ்க் வருது. அது என்னன்னா ரஜினிகாந்தோட தினம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னா ரஜினிகாந்த் சார் மாதிரியே ஒரு நாள் ஃபுல்லா இருக்கணும். அதோட கான்செப்ட் வந்துட்டு படையப்பா படத்துல நம்ம தலைவர் ரஜினிகாந்த் எப்படி இருந்தாரோ அது மாதிரி ஆக்ட் பண்ணணும். அவங்களுக்கான மேக்கப் கிட் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரா போய் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓவியா பர்ஃபெக்டா பண்ணலாம்னு ட்ரை பண்றாங்க. சாரிங்க, நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஜூலி தான், தப்பா நினைச்சுக்காதீங்க. நமிதா, அதுக்கப்புறமேட்டு ரைசா எல்லாருமே ரஜினிகாந்த் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. வையாபுரி சார் ரஜினியாவே வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா நிறைய டைலாக் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே நான் பொல்லாதவன் அப்படின்னு பாட்டு வருது. வையாபுரி குடுகுடுன்னு ஓடி போய் செம்மையா டான்ஸ் போட்டுட்டு இருக்கிறாரு. சரி, எங்க எல்லாத்தையுமே ரஜினிகாந்த் மாதிரி ஒரு போட்டோ எடுங்க அப்படின்னு சொன்னவொடனே எல்லாரும் குரூப்பா நின்று ஒரு போட்டோ எடுக்கலாம்னு பிளான் பண்றாங்க. அதுக்கப்புறமா ஜூலிக்கு மேக்கப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரவ் உட்காந்து தீட்டு தீட்டு தீட்டிக்கிட்டு இருக்கிறாரு. சக்தியும் கணேசும் ரஜினி ஸ்டைல பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆரவுக்கு வந்துட்டு பாட்டு வருது, அள்ளி அள்ளி அனார்கலி அப்படின்ற பாட்டை. ஆரவ் மேல ஏறி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பொண்டாட்டி புள்ளைங்க குழந்தைங்க அப்படின்னு உறவுல வாழ்றதை விட நாலு கட்ட விறகுல வெந்தரலாம் அப்படின்னு ஆர்த்தி டைலாக் மேல டைலாகா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆரவ் ரைசாவுக்கும் சேர்த்து மேக்கப் போட்டு விடுறாங்க. ஆனா ஜூலிக்கு போடும் பொழுது ஜூலி ஆரவை பார்த்ததே ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு அப்படின்னு நமிதா ரைசா கிட்ட பதில் அளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ரைசாவுக்கும் ஆரவுக்கும் கொடுத்த பனிஷ்மெண்ட் இதோட முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமா கணேச கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க பிக் பாஸ். அது என்னன்னா, யார் இந்த போட்டியில இருந்து எலிமினேட் ஆவா, யார் வந்துட்டு கடைசி வரைக்கும் வின் பண்ணுவா அப்படின்னு கணேஷ் கணிச்சு சொல்லணும். அதுதான் அவரோட டாஸ்க். அதனால எல்லாரும் வெளியில கூடி நிக்கிறாங்க. யார் ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆவா, யார் கடைசி வரைக்கும் இருப்பா அப்படின்னு கணேஷ் வந்துட்டு எல்லாருக்கும் நம்பர் வந்துட்டு அவங்களோட கழுத்துல மாட்டி விடணும். அதுல ஃபர்ஸ்ட் ஓவியா தான் எலிமினேட் ஆவாங்க, ரெண்டாவது ஹார்த்தி எலிமினேட் ஆவாங்க, மூணாவதா வையாபுரி அண்ணனும், நாலாவதா ஜூலியும், அஞ்சாவதா நமிதா, ஆறாவதா காயத்ரி, ஏழாவது ஆரவ், எட்டாவது ரைசா, ஒன்பதாவது சக்தி, கடைசியா பத்தாவது வின்னரா சினேகன் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு பேத்துக்குமே வரிசையா நம்பர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா ஓவியா தான் இதுல வின் ஆக போறாங்க அப்படின்றது அவருக்கு தெரியல. பிக் பாஸ் மறுபடியும் மறுபரிசீலனை பண்றாங்க. அந்த ஆர்டரை மாத்தி வைக்கிறாங்க. அப்படி மாத்தி வைக்கும் பொழுது ஓவியா ரெண்டாவது இடத்துக்கு தள்ளப்படுறாங்க. காயத்ரி, சினேகன், சக்தி இவங்க மூணு பேரும் உட்காந்து என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஓவியா இப்போதைக்கு வெளியில போக மாட்டா, அவ கடைசி வரைக்கும் இருப்பா, செம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஆர்த்தியும் வெளியில போறதுக்கு சான்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆரவும் ஜூலியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜூலி வந்துட்டு ஆரவ் கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கு ஒரு தம் வேணும், சிகரெட் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. எதுக்கு அப்படின்னு ஆரவ் கேட்கும் பொழுது ரஜினிகாந்த் மாதிரி அப்படியே வாயில தூக்கி போட்டு குடிக்கிறதுக்கு தான் வேணும்னு சொல்றா ஜூலி. அதுக்கப்புறம் டைனிங் ஹால்ல உட்காந்துட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. புதுசா வந்த குக்கிங் டீம் சரியில்லை, சாப்பிடறதே ஒன்னும் நல்லாவே இல்ல, வயித்த கலக்குது எல்லாருக்குமே, லாஸ்ட் வீக் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ஜூலி தான் இது மாதிரிலாம் பண்றாளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அப்படின்ற பாட்டு வருது. ஹார்த்தி ஓடி போய் அந்த ஸ்டேஜ் மேல இருந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாருமே நின்று ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சவனே ஆரவ் காயத்ரி கிட்ட அவரோட லவ்வை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே ஜூலியோட பாட்டு வருது. வேகமா ஓடி போய் சிவாஜி படத்துல இருந்து உன் பூவிலி பார்வை போதுமடி உன் பூங்கா இதழ்களும் மலருமடி அப்படின்ற பாட்டுக்கு ரொம்ப நேரம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஆரவை பார்த்து தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆரவும் ஓவியாவும் ரொம்பவே கைத்தட்டி ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜூலியால ஆட்டத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல, சிரிச்சு கிரிச்சு பாடுறாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா வெளியில காயத்ரி கிட்ட ஜூலி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஆரவ பாத்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது, என்னன்னு தெரியல, எனக்கு அழுகழுகையா வருது, அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்ணுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கு, இது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல, மைக்கெல்லாம் மறைச்சுக்கோங்க, யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி கிட்ட சொல்றாங்க. ஆனா காயத்ரி உடனே ஓடி போய் நமிதா கிட்ட, இவ வந்து என்கிட்ட இது மாதிரிலாம் சொல்றா, நான் அவளுக்கு அக்கா தான், மாமா வேலைலாம் இல்ல அப்படின்னு சொல்லி நமிதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நமிதா என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்துல நீங்க என்கரேஜ் பண்ணாதீங்க, அது அவளாச்சு ஆரவாச்சு, ஆரவுக்கு ஏற்கனவே வெளியில லவர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் அவன் பெருசா எடுத்துக்க மாட்டான், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கிட்ட சொல்றாங்க. காயத்ரி அங்க மட்டும் சொல்லாம உள்ள வந்துட்டு சக்தி கிட்டையும் ஆரவ் கிட்டையும் ஸ்நேகன் கிட்டையும் இதை பத்தி உடைச்சிடுறாங்க. அப்ப வந்துட்டு சக்தி என்ன சொல்றான்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னல ஆரவ் உங்ககிட்ட, அவ ஒரு மாதிரியா உன்னை பாத்துக்கிட்டு இருக்கா வந்த நாள்ல இருந்து, அவகிட்ட இருந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்படின்னு சக்தி சொல்றாரு. உடனே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு ஆரவ். நான் ஃபர்ஸ்டே நோட்டீஸ் பண்ண ஒரு மாதிரியா தான் என்கிட்ட பேசுறா, நான் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அது இல்லாம ஆரவ் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி லவ்னு தெரிஞ்சா நான் ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆகி போயிருவேன், இவங்க கூட எல்லாம் யார் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கிளிமஞ்சாரோ பாட்டு வருது, போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் கிட்ட இருந்து அடுத்த டாஸ்க் வருது. அது என்னன்னா சோடா புட்டி போட்டுக்கிட்டு ஃபுட்பால் விளையாடணும், அதுதான் டாஸ்க். அஞ்சு அஞ்சு பேரா டீமை பிரிச்சுட்டாங்க. தலைவரான கணேஷ் தான் வந்துட்டு நடுவர். இதுல யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு அவர் தான் பார்க்கணும். சோ ஒவ்வொருத்தரா ஃபுட்பாலை வந்துட்டு உதைக்கணும், அது கரெக்டா கோல்ல போய் விழணும். ஓவியா அடிக்கிறாங்க, அது பட்டு வெளியில வந்துருது. அதுக்கப்புறமா அடுத்த டீம்ல இருந்துட்டு ரைசா போடுறாங்க, ஒரே அடியில ஒரு கோலை போட்டுறாங்க. ஆர்த்தி வராங்க, அவங்களும் கோல் போடலாம்னு நினைக்கிறாங்க, ஆனா அது கோலுக்குள்ளேயே உழுல. அதுக்கப்புறம் காயத்ரி போடுறாங்க, அது வந்து ஜஸ்ட் அந்த கோல் கிட்டே வந்து நின்றுச்சு. பெரிய முடிவெல்லாம் எடுத்து கடைசியா அது கோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. சக்தி, ஆரவ், சினேகன், காயத்ரி இந்த டீம் வந்துட்டு வின் ஆயிட்டாங்க. வின் ஆனதுனால பிக் பாஸ் என்ன ஒரு பரிசு கொடுத்தாருன்னா, அடுத்த வாரம் யாரு வந்துட்டு தலைவர் ஆகலாம் அப்படின்ற ஒரு பொறுப்பு வருது. உடனே சினேகன் வந்துட்டு எங்க டீம் ஜெயிச்சதுனால எங்க டீம்ல இருந்து சக்தியை நாங்க கேப்டனா
நிக்கிறதுக்காக ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா ஸ்நேகனும் ஓவியாவும் வாஷிங் ஏரியாவில நின்று பேசிக்கிறாங்க. ஓவியா என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க ஏன் என்ன யாரையும் லவ் பண்ணல, அது ஒரு தனி ஃபீல், நீங்க யாராச்சும் லவ் பண்ணுங்க, அப்பதான் உங்களை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு வெளியில மழை வருது. ஓவியா போய் செம்மையா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்நேகனை வா வான்னு கூப்பிடுறாங்க ஓவியா. ஆனா ஸ்நேகன் போல, இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன், நான் வரமாட்டேன், நீ போய் ஆடுன்னு சொல்றாங்க. யாரையும் பத்தியும் எதை பத்தியும் கண்டுக்காம ஓவியா போயிட்டு அங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சக்தி அந்த பக்கமா வராரு. சக்தி கிட்டயும் ஓவியா கேக்குறாங்க, வாங்க டான்ஸ் ஆடலாம், ரொம்ப நல்லா இருக்கும், மழை எப்பயாச்சும் தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாருமே ஓவியா கூட டான்ஸ் ஆடுறதுக்கு ஒத்துக்கல. ஓவியா மட்டும் போய் தனியா டான்ஸ் ஆடிட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. நைட்டு பதினொன்னு முக்காலுக்கு சக்தி, ஸ்நேகன், காயத்ரி, ஜூலி இவங்க நாலு பேரும் வெளியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜூலி எடுத்தவொடனே என்ன சொல்றாங்கன்னா, என்னோட உண்மையான முகத்தை இனிமேல் தான் நீங்க பார்க்க போறீங்க, நான் அமைதியா இருந்தே காரியத்தை சாதிக்கிறவ, வாயாடி ஜூலியை தான் நீங்க பாத்திருப்பீங்க, அமைதியா இருந்து எப்படி காரியத்தை சாதிக்கிற, கூடயே இருந்து எப்படி குழி பறிக்கணும்னு பாருங்க. நான் வந்த புதுசுல எல்லாம் சீன் கிரியேட் பண்ணி சிம்பத்தி கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் மனசுல இருக்கிறத பேசினேன். இவங்க யாரு வந்து என்னைய காயத்ரி அக்கா கூட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? நானே கெஞ்சி கூத்தாடி சண்டை வந்ததுக்கு அப்புறம் காயத்ரி அக்கா கூட எப்படி பேசலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இவங்க நடுவுல வந்துட்டு எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி நீங்க எடுக்கிற முடிவு தான் கரெக்ட், ஜூலி கூட பேசாதீங்கன்னு சொல்றதுக்கு யாரு? எனக்கு ஆர்த்தி அக்கா மேல செம கோவம் வருது. கடைசி வரைக்கும் நானும் ஆர்த்தி அக்காவும் இருந்தோம்னா ஆர்த்தி அக்கா வெளியில போனதுக்கு அப்புறம் தான் நான் வெளியில போகணும், அதுதான் எனக்கு கரெக்டா இருக்கும், மன நிம்மதியா இருக்கும். ஜூலி பேசுறத பார்க்கும் பொழுது சக்திக்கும் ஸ்நேகனுக்கும் பெரிய ஆச்சரியமா போச்சு, என்னடா இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அது மட்டும் இல்லாம ஜூலி இன்னும் என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, ஆர்த்தி எங்க நின்னு ஓட்டு கேட்கணும்னு தெரியல, மக்கள் அவங்களுக்கு மட்டும் தான் ஆதரவு கொடுப்பாங்களா, எங்களுக்கும் மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு ஜூலி ரொம்பவே தைரியமா சொல்றாங்க.
வந்த புதுசுலயே எனக்கும் ஆர்த்தி அக்காவும் தான் சண்டை நடந்துச்சு. அதனால நானும் ஆர்த்தி அக்காவும் தான் கடைசி வரைக்கும் இருப்போம்னு நினைக்கிறேன். எலிமினேஷனுக்கு நாமினேட் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆர்த்தி அக்கா ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எலிமினேட் ஆகிறதுக்கான நாமினேஷன் ஆனதுக்கு அப்புறமா மக்கள் கிட்ட என்னை ஓட்டு போடுங்க, எங்களை எல்லாம் மாமியாருன்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு திமிரு இருக்கும் பாருங்க ஆர்த்தி அக்காவுக்கு. நானா இல்ல ஆர்த்தி அக்காவா ஒண்டி கொண்டி பாத்துறேன் அப்படின்னு சவால் விடுறாங்க ஜூலி. உடனே சினேகன் என்ன சொல்றாருன்னா, அடியே ஜூலி, உனக்கு உடம்பு ஃபுல்லா விஷண்டி, நாங்க என்னென்னலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நீ என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. இதோட இன்னத்தி பிக் பாஸ் முடிவுக்கு வந்துச்சு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது தல அஜித்தோட பாட்டுக்கு எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவர் மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க. அது என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.